ஓகே, பொங்கலோ பொங்கல். ஓகே, நாங்கள் பொங்கல் பானை வைக்க போகிறோம்.
ஏதோ புள்ளி வச்சு போட்டவா. இது வந்து தீபமாக்கும். தீபம் போட்டிருக்கீங்கன்னா உள்ள வந்து அதை விளக்கு எரியுது போல கிடக்கு. எனக்கு வழியாக தெரியல.
என்னென்னா இந்த பால் வாங்குறதான் பெரிய பிரச்சனை உண்டு. அப்பா என்ன கியூவில் நின்று பால் வாங்கினது. பொங்கல் ஒன்று சரியான ஆட்கள். அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்டா, thaipongal பண்டிகை பற்றி பார்க்க போறோம். அதாவது வந்து எங்கனோட அந்த thaipongal பண்டிகை பற்றி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதான் தை பதினஞ்சாம் தேதி, அதாவது வந்து உழவர் திருநாள், தை திருநாள் வந்து இன்னைக்கு. இப்போ நிறைய பேர் வந்து வீட்டை பொங்கி கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் எங்க வீட்டில் வந்து பொங்க போறோம். அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதாவது கோலம் எல்லாம் போட்டு சாணியால முழுகி கோலம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம். அதெல்லாம் நீங்க அடுத்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கொள்வீங்க. நீங்க வீடியோவை அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்க வீடு எப்படி பொங்கல் நிகழ்வு நடந்ததுன்னு நீங்க பார்த்துக்கொள்ளலாம். அதை விட நீங்கள் எல்லாருமே பொங்கல் கொண்டாடி கொண்டிருப்பீங்க. சில பேர் சில பல காரணத்தால கொண்டாடாம இருப்பீங்க. எல்லாருக்கும் சேர்த்து ஒரு thaipongal வாழ்த்துக்கள். ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். ஓகே, இப்போ நாங்கள் முதலாவதா மாட்டு சாணகம் வச்சு மொழுக போகிறோம் பொங்குற இடத்த. சரி, அம்மா தான் மொழுகுறா, வா வீடியோக்கு வர மாட்டா, நாங்கள் பார்ப்போம். இப்படி நாங்கள் இது ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட பெரிய ஒரு இடம் முழுவ போகிறோம். நாங்கள் இப்போ ஃபுல்லாக வீடியோவில் காட்டல, இப்போ நார்மலாக உங்களுக்கு காட்டுறோம். தான் முதலாக செய்கிற நாங்கள் சாணகம் வச்சு தான் மொழுகிறது பொங்கலுக்கு. சில பேர் வந்து வேறு இதுகளும் யூஸ் பண்ணுற கோலங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுற, அந்த வீடுகளுக்கு பொங்குறாக்கள் எல்லாம் ஸ்டிக்கர் கோலம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். இங்கே அப்படி இல்லை, இங்கே சாணத்தால் தான் மொழுகிறவ. ஓகே, இப்போ நாங்கள் சாணத்தால் மொழுகி முடியுது. இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி தானே, இப்போ எல்லாம் நாகரிகம் வளர்ந்துட்டுது. முந்தி காலத்தில் வந்து எல்லாமே இப்படி தான் செய்கிறவ, சாணத்தால் மொழுகி இதனை தான் பொங்குறவ. இந்த இவ்வளோ ஏரியாவை நாங்கள் மொழுகி கொண்டு போகிறோம், பொங்குற ஏரியா மட்டும். இப்போ வந்து என்ன எல்லாம் இப்போ மாவுல கோலம் போட்டு தண்டுவினம். சில பேர் ஒன்றுமே போடாமல் சும்மா நோம்பலா செய்வினம். நாகரிகம் வளர்ந்துட்டு தானே இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நிறைய பேர்ட்ட விட்டு இப்படி தான் நடக்கும். சாணகம் எல்லாம் யாரும் இப்போ கையில் தொடவும் மாட்டோம். இப்போ நாங்கள் வந்து இந்த இதில் தான் செய்கிறது பொங்கல். இப்போ ஒவ்வொரு முறையும் பொங்குறாண்டா சாணகம் எடுத்து மொழுகி போட்டு அந்த இடத்தை மொழிகிட்டு அதில் தான் இப்போ வந்து வச்சு பொங்குறோம். அந்த மொழியின் இடத்துல தான் வச்சு பொங்குவோம். ஓகே, இப்போ நாங்கள் மொழியை முடியுது. இப்போ அடுத்தா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கு மேலே ஒரு கோலம் ஒன்று போட போகிறோம். அதே வேணும் வேணும் பார்ப்போம். சரி, ஓகே, நாங்கள் இப்போ மெழுகிட்டோம். அடுத்தா வந்து இப்போ அந்த உரலுக்கு என்ற உலக்கை இருக்குது தானே, அந்த உலக்கையை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கோலம் போட போகிறோம். அதுக்கு மேலே சுற்றி வேற ஒரு கோலம் ஒன்று போடுறவ, அப்படி வச்சு தான் போடுறவ. அதை நாங்கள் மஞ்சள் மா கலந்து கோலம் போட போகிறோம். இப்படி அந்த உலக்கைக்கு மேலே வச்சு மாவை வச்சு இழுத்து கொண்டு வர அப்படி அந்த ரெண்டு பக்கம் அப்படி ரெண்டு கோடாக வரும். இதுதான் அந்த பொங்கல் கோலம் போடுறவ. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பழைய காலத்து ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ பார்க்குற ஆட்களுக்கு கூடுதலாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்க, வீடுகளை செய்ய தான் தெரிஞ்சிருக்கும். முந்தி அவங்க அம்மா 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 அப்பப்பா அவையால் இருக்கிற காலத்துல என்ன தெரிஞ்சிருக்கும். அதாவது நடுவுக்கு ஒரு வாசல் வைப்போம், அந்த கரையிலையும் ஒவ்வொரு வாசல் வைப்போம். நீங்கள் போட்டா அப்புறம் வேணும்னா பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு. நாலு பக்கமும் இப்படி நாங்கள் உலக்கையை வச்சு கோலம் போடணும். சரி, ஓகே, நாங்கள் இப்போ நாலு பக்கம் சுற்றி கோலம் போட்டோம். இப்போ நாங்கள் நடுவுக்கு வந்து வாசல் வைக்க போகிறோம். இந்த இதில் வந்து இதில் வந்து ரெண்டு கோடு போட்டு விடுறது. சரி ஓகே, நாங்கள் இப்போ ஃபுல்லாக கோலம் போட்டோம் பாருங்க. இதில் வந்து வாசல் வைக்கிறது, இதில் வந்து ஒரு சின்ன பூ மாதிரி வளைச்சி டிசைன் போடுறாண்டு இங்கே பாருங்க ஃபுல்லாக நாங்கள் கோலம் போட்டோம். சாணியால மொழியின் இடம் ஃபுல்லாக கோலம் போட்டோம். இது வந்து என்னென்னா இப்போ நாங்கள் pongal வந்து சூரிய பகவானுக்காண்டி தானே செய்கிறது. அப்போ நாங்கள் இதில் ஒரு சூரியன் ஒன்று போட போகிறோம். இதில் சூரியன் போட்டு இனி நாங்கள் நாங்கள் இது நிறைகுடம் வச்சுட்டு பொங்க தொடங்க சரியாக இருக்கும். மறக்காம எல்லாரும் தொடர்ந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நிறைகுடம் வைக்கிறோம். அதுக்காண்டி பார்த்து வாழையில வச்சுட்டு அடுத்த சிவத்த பச்சை அரிசி போடுறோம். சில பேர் நெல் போடுறவ, சில பேர் சிவத்த பச்சை அரிசி போடுறவ. நாங்கள் சிவத்த பச்சை அரிசி பாவிக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ இதுக்கு மேலே வந்து நிறகுடம் வைக்க போகிறோம். மாவில தேங்காய், நிறகுடத்துக்கு மேலே மாவிலையும் தேங்காயும் வச்சு தண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இங்கால பிள்ளையார் பிடிச்சி வச்சு பிள்ளையாருக்கு மேலே இப்போ மஞ்சள் மாவில் வந்து பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு மேலே அருகம்புல் வச்சு ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணிட்டு அப்படி அங்கால pongal பானையம் வைப்போம், பார்த்துக்கொள்ளும். சரி ஓகே, நாங்கள் நிறகுடம் ஃபுல்லாக வச்சுட்டோம். குத்து விளக்கு ஏற்றுறோம். இப்போ நான் ஏற்றல, அம்மா தான் ஏற்றுறா. பொங்க பானை வைக்க முதல் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி கற்பூரம் ஏற்றி சாம்பிராணி குச்சியும் கொளுத்திட்டு நாங்கள் pongal பானையை வைக்க சரி. சரி ஓகே, நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பொங்க போகிறோம். அதுக்காண்டி முதல்ல அடுப்பு கல் கொண்டு வந்து வைக்கிறோம். எல்லாம் மொழுகி விபூதி எல்லாம் பூசி வச்சாச்சு. மூன்று கல்லையும் வைப்போம் அப்படியே. அடுத்த வந்து pongal பானை ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, இதில் மாவிலை இங்கால இஞ்சியில மஞ்சள் எல்லாம் கட்டியிருக்குது. எல்லாம் கட்டி ரெடி பண்ணிட்டோம். தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா தேவையான பால். என்னென்னா இந்த பால் வாங்குறதான் பெரிய பிரச்சனை உண்டு. அப்பா என்ன கியூவில் நின்று பால் வாங்கினது. pongal ஒன்று சரியான ஆட்கள். இது வாங்கவே முதல் லேட் ஆகும். பால் வர்றதுக்கே பண்ணைக்கு வர்றதுக்கே லேட் ஆகும். நாங்கள் பால் விட்டுட்டோம். கணக்காக இன்னும் மிச்ச தண்ணியும் விட்டுட்டு எடுத்து வச்சோம் என்றால் பொங்க தொடங்க சரி போகிறோம். இனி வந்து பொங்கணும் பால். இப்போ அடுப்பு மூட்டி pongal பானை வச்சுட்டோம். இப்போ அடுப்பு நூற விடாமல் நாங்கள் அடுப்பை எரிச்சிட்டு இருந்தோம் என்றால் கொஞ்சத்தில் வந்து pongal பானை பொங்கி வந்துடும். பொங்கி வந்த அப்புறம் தான் அரிசி போடணும். பொங்கி ஃபுல்லாக வந்த பிறகு நாங்கள் அரிசி போட்டோம் என்றால் ஓகே. பொங்கும் வரைக்கும் கொஞ்சம் நாங்கள் நல்லா நீட்டாக எரிச்சு கொண்டு இருந்தோம் என்றால் அப்போ இந்த pongal பானை பொங்கி வந்துடும். அதுவும் பொங்கி அங்கால கிழக்கு பக்கம் தான் pongal சரியணுமா. அப்போ நாங்கள் இங்காலி பக்கம் தான் விறகு வைக்கிறோம். அடுப்பு மூன்று பக்கம் நல்ல வடிவாக எரிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே பொங்கிடும். அப்படியே எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நிமிஷத்துல pongal பொங்கி வந்துடும். அதாவது வந்து பால் பொங்கி வந்துடும். pongal பொங்கி முடியாது, பால் பொங்கி வந்துடும். பால் பொங்கி வந்தோடனே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா அரிசி போட போகிறோம். ஓகே பார்ப்போம்.
இப்போ நாங்கள் தொடர்ந்து எரிச்சு கொண்டிருக்கிறோம். தண்ணி கொதிச்சு அங்கே இங்கே ஓடுபடுத்துது. கொஞ்ச நேரத்தில் பொங்க தொடங்கிடும். நாங்கள் பொங்கும் வரைக்கும் நல்லா எரிக்கணும். சேர்ந்து வந்து பொங்கி சரிஞ்சிட்டேன்டா பிறகு அரிசி போட்டு நார்மலாக தானே எரிக்கணும். ஏன்டா பிறகு கீழே அரிசி அடிப்பிடிச்சிடும். அரிசி எரி அவிகிறது கொஞ்சம் நேரம் காணும். ஏன்னா நல்லா கொதிச்சிருக்கும் தண்ணி. அதனால் நாங்கள் பிறகு கொஞ்சமாக தான் எரிக்கணும். இப்போதைக்கு நிறைய கட்டை பிறகு பால் எல்லாம் வச்சு நாங்கள் எரிக்கிறோம். ஏன்னா அப்போதான் பால் கொதிச்சு பொங்கும். சில பேர் வந்து பாலில் மட்டுமே பொங்குறவையும் இருக்கிறேன். நாங்கள் வந்து வளமையாக எல்லாருமே இப்போ பெரும்பாலும் தண்ணியும் பாலும் கலந்து தான் பொங்குறவ. சில பேர் மட்டும் தனியாக பால்லையும் பொங்குறவ. இதை கேட்குறேன் ஏன் பாலில் மட்டும் பொங்கலையாண்டு பொங்கி சரியக்க நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கரையால் அந்த நுரா கட்டி கொண்டு வருது. அதுதான் அந்த பொங்குறன்னு சொல்றவ நுரா கட்டி கொண்டு வருது. இது வந்து இங்கால கிழக்கு பக்கம் சரியணுமாம். அப்போ நாங்கள் அங்கால எரிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்போதான் கிழக்கு பக்கம் சரியும். ஏன்னா அந்த சூரியனை பார்த்து சரியணும் கிழக்கு திசைக்கு. எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல பொங்கி வந்துடும். பொங்கி கொண்டு வருது. இங்கால நூறா கட்டி கொண்டு வருதுங்க, எழும்பி கொண்டு வருது பாருங்க. மேலால மேலே இருக்கிற அந்த சாம்பல் எல்லாம் இப்போ நாங்கள் மாவில எல்லாம் காட்டினதானே அதெல்லாம் வந்து உள்ள விழுந்துட்டுது. பொங்கேக்கா அப்படி அதெல்லாம் சேர்ந்து சரிஞ்சிடும். ஏன்னு பொங்கட்டும். வெயிட்டிங், உங்களுக்கு தான் வெயிட்டிங். பொங்கி போட்டு ஒரு சாம்பாரும் வச்சு சம்பளம் வச்சு போட்டு சாப்பிட. என்னதான் நாங்கள் இப்போ பொங்கல் செய்து சாப்பிட்டாலும் தைப்பொங்கலுக்கு பொங்கி சாப்பிட்றது ஒரு தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு அம்மா யோசிப்பா, சனியன் வந்து சமைச்சு தராது, இப்போ மட்டும் இருந்து அடுப்பிடிச்சு கொண்டு இருக்குது வேற என்ன அம்மா யோசிப்பா. என்னம்மா? ஓகே, பொங்கி கொண்டு வருது. நாங்கள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும், அந்த ஒரு பக்கம் சரிஞ்சு கொண்டு போகுது. என்ன கேமராவை கிட்ட பிடிக்க முடியல, சரியான வெக்க கொஞ்சம் ஹீட் ஆகி ஆஃப் ஆகுது. ஓவர் ஹீட்டுன்னு வந்து அதால் கொஞ்சம் தூரம் காட்ட வேண்டியிருக்கு. இந்த தலை ஆடுது, தலை தலண்டு ஆடுது. நல்லா எரிக்கைக்கு வந்து தலை தலண்டு ஆடுது. மேலே அந்த நுரை பொங்கி வந்தது வந்து ஆடிக்கொண்டிருக்குது. வெங்கால விழப்போதுன்னு தான் ஒரு இதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கால விழுமண்டு நான் சொல்றேன். அம்மா சொல்றா இஞ்சால விழுமண்டு. நானா அம்மாவா வெல்றேன்னு பார்ப்போம். ஓகே, இங்க பாருங்க, இந்த கொதிச்சு கொண்டு வருது. சரியா போகுது பொங்கல். பொங்கலோ பொங்கல் எங்க? ஓகே ஓகே, பொங்கலோ பொங்கல் எங்க எங்க வெயிட்டிங். நான் தான் வின் பண்ணிட்டேன். பொங்கல் வந்து சூரியன் உதிக்கிற திசையில சரி, இது இப்படிதான் சரியணும்னு அம்மா சொல்லியிருந்தவா. கிழக்கு திசையில சூரியனை பார்த்தவரை சரி. இது பொங்கலோ. என்ன அது நின்றுட்டுது? ஓகே, பொங்கலோ பொங்கல். அரிசி போடுவோமா? சரி ஓகே, நாங்கள் இப்போ கொஞ்சம் சாயை வட்டிக்கு அரிசி போட போகிறோம். பொங்கலோ பொங்கல்.
நாங்கள் மூணு தரம் அரிசி போட்டுட்டோம். இப்போ வந்து தண்ணி தண்ணி கிள்ள போகிறோம். வேண்டிய அடுப்புக்கு ஃபுல் தண்ணி அடுப்புக்கு ஃபுல் தண்ணி ஊற்றுனது. நாங்கள் தண்ணி கிள்ள போகிறோம். தண்ணி கிள்ளிட்டு மிச்ச அரிசி போட போகிறோம். சரி, ஓகே, நாங்கள் பொங்கிட்டு இங்கால பக்கம் பொங்கிட்டு அரிசியும் போட்டுட்டோம். பொங்கி கொண்டு கேட்க மூணு தரம் சுற்றிட்டு அரிசி போட்டுட்டோம். இப்போ இனி அரிசி வேகணும். அரிசி வேகி கொண்டு கேட்க உள்ள அம்மா சாம்பார் வைக்க போகிறா. அடுத்த சர்க்கரை பொங்கல், வடை இதெல்லாம் உள்ள செய்ய போகிறா. செய்துட்டு வந்து நாங்கள் இதில் சூரியனுக்கு படைக்க போகிறோம். அதை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். அரிசியை கொஞ்ச நேரம் அவிஞ்ச எடுக்கும் தானே, அவிஞ்ச முடியட்டும். இப்போ நாங்கள் எரியுது, எரிஞ்சு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவிஞ்சிச்சண்டா அப்படியே இறக்கி இதுலேயே வைக்க சரி. நாங்கள் அப்படியே அவிஞ்ச உடனே பார்த்துக்கொள்வோம். நாங்கள் பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, ஃபுல்லாக அவிஞ்சு வந்துட்டுது. கொஞ்ச நேரம் தானே அரிசி போ என்ன இப்போ நாங்கள் நல்லா கொதிச்ச தண்ணி தானே, அதால் அரிசி அவிக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் தான். ஆனால் நான் அவிச்செடுக்கல, அம்மா தான் அவிச்சு தந்தவா. இந்த அம்மா எனக்கு அடிப்பா அப்படி சொன்னேன், நான் தான் பொங்கினாண்டா. நல்ல கணக்கான பதத்துக்கு எடுத்தாச்சு. தண்ணி எல்லாம் கணக்காக விட்டு விட்டு கணக்கான பதத்துக்கு எடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் கொஞ்சம் இறுக விட்டுக்கிறோம். இறுகி வந்தோடனே இறக்கி வச்சுட்டு அங்கே வேலையை முடிச்சுட்டு நாங்கள் இங்கே வந்து படைச்சிட்டு அள்ளி சாப்பிட்டோம் என்றால் இந்தியான் வேலை முடிச்சு. சரி, ஓகே, நாங்கள் பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இறக்கி வைக்க போகிறோம். இறக்கி வச்சுட்டு ஒரு வாழையில வெட்டி மூடி விட போகிறோம். அங்கே ரெடி ஆகும் வரைக்கும் பொங்கல் வெற்றிகரமாக முடிஞ்சுது. ஓகே, நாங்கள் அடுத்ததா சாம்பார், சக்கரை பொங்கல், வடை எல்லாம் செய்துட்டு உங்களோட வேற தொடர்ந்து கொள்கிறேன். பாய்.
பொங்கல் பார்த்துருப்பீங்கள். அதுக்கு வந்து இடைக்கு என்னென்னா ஒன்று காட்ட மறந்துட்டேன். அதாவது வந்து அக்கா கோலம் போட்டிருந்தா முன்னுக்கு. அந்த கோலத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அரிசி மாலை கலரிங் போட்டு கோலம் போட்டிருந்தவா. என்னென்னா ஒரு ஆக்கினியாக கிடக்கு, என்ன கோலத்தை காட்டி விடு, என்ன கோலத்தை காட்டி விடுன்னு ஒரு ஆக்கினியாக இருக்குது. அப்போ நாங்கள் அந்த கோலம் அங்கே இந்த கத்தினோம். அதை நாங்கள் அந்த கோலம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, கோலம் நல்லா இருக்குண்டு. இங்கே பாருங்க கோலம் போட்டிருக்கிறோம். அதாவது எனக்கு என்னென்னா ஏதோ புள்ளி வச்சு போட்டவா. இது வந்து தீபமாக்கும் தீபம் போட்டிருக்கணும். உள்ள வந்து அதை விளக்கு எரியுது போல கிடக்கு. எனக்கு வழியாக தெரியல. இஞ்சால இதை பூ வச்சு போட்டிருக்கிறோம். எத்தனை புள்ளி கோலம் அக்கா? நாற்பத்தொம்பது புள்ளி ஏழு தர ஏழு கோலம். ஆ, ஏழு தர ஏழு புள்ளி கோலமா. எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீட்டுக்கு முன்னுக்கு போட்டது நான் முதல் முதல் காட்ட மறந்துட்டேன். அதான் இப்போ காட்டுவோம்னு எடுத்து நான். நல்லா இருந்தால் கொமெண்டில் போடுங்க நல்லா இருக்காண்டு. நல்லா இல்லையாண்டா.
நாங்கள் பொங்கல் சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கள். கேமரா கொண்டாங்க.
வெண்பொங்கல், சாம்பார், தயிர், வாழைப்பழம். இங்கால சம்பல், வாழைக்காய் பொரியல், அப்பள பொரியல், அது ஒரு செட். இங்கால பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல் பொங்கினாங்க, அதில் தயிர் வாழைப்பழம் வச்சுட்டு இங்கால வடை, உளுந்து வடை, மாம்பழம், கரும்பு, கற்கண்டு, இளநீ, இங்கால பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு எல்லாம் படைச்சிட்டோம். ஓகே, இனி படையல் முடிஞ்ச பிறகு இருந்து ஒரு கட்டு கட்டிட்டு கொஞ்ச நேரம் நித்திரை ஒன்று இருந்தால் சொர்க்கமாக இருக்கும். ஓகே, இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க எங்க வீட்டு நடந்த பொங்கலை பற்றி பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி உங்களை விட்டு இதே மாதிரி சிறப்பாக பொங்கல் நடந்திருக்கு. இதோட நான் இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.